பட்டாம்பூச்சி எபிசோட் 21. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீலவண்ண ஆகாச வானில் சிறகடித்தே பறக்கலாம். கதிரேசன் மீனுவின் முகத்தை பார்த்தான். சலனமில்லாத நீரோடை போலே அமைதியாய் பயம் கலந்த கனிவுடனே பார்த்தான். மீனுவும் அப்பாவை ஏறிட்டாள். கதிரேசன் லேசான புன்னகையுடன் மீனுவை பார்த்தான். ஆனால் அவன் மனதில் தன் குழந்தை என்ன ஆனாலோ என்று கலங்கி கண்டுபிடிக்க முடியாமல் இறந்து போன கதிஜாவின் அப்பாவையும் தன் மகள் கிடைத்துவிட மாட்டாளா என்று ஏங்கி தவிக்கும் சாரு அப்பாவின் முகத்தையும் ஒரு கணம் எண்ணி பார்த்தது. அந்த குழந்தைகளின் நிலை என்ன என்பதனை அறிந்து கொள்ளாமல் இந்த காட்டை விட்டு செல்ல அவன் மனம் மறுத்தது. ஒரு தந்தையாய் தன் குழந்தைகளை துளைத்து தவிக்கும் வலியையும் வேதனையும் அவனால் உணர முடிந்தது. அதே நேரத்தில் தன் குழந்தைக்கு எதுவும் நேர்ந்து விடாது என்பதில் அவன் மனம் உறுதியாக நம்பியது. ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை சுமந்து தவிக்கும் அந்த கண்களுக்கு மறுபதில் கிடைத்தால் போல மீனு அப்பாவை பார்த்து, அப்பா. என்ன கண்ணா? அப்பா, நம்ம கத்திஜாவும் சார்வியும் கண்டுபிடிச்சிருவோம்ப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்கள கண்டுபிடிக்காம நம்ம திரும்பி போக வேண்டாம்ப்பா, எனக்கு ஒன்றும் ஆகாதுப்பா என்றாள். அதை கேட்ட ஒரு நொடி அவன் குழந்தையின் உயரத்துக்கு தரையில் அப்படியே உட்கார்ந்து அவளை அப்படியே கட்டிப்பிடித்தான். கண்களில் கண்ணீர் உருண்டோடியது. தன் மகளின் உயர்ந்த பண்பை எண்ணி பெருமிதத்தில் கண்களில் கண்ணீர் உருண்டோடியது. மீனாவுக்கோ தன் தந்தை இதுவரை இத்தனை அன்பாக தன்னை பார்த்து அறியாமல் முதல் முறையாய் தன் தந்தையின் அன்பான ஸ்பரிசம் தன்னை வருடுவதை எண்ணி பெருமையில் கண்கள் கண்ணீரால் குளமானது. அவன் தன் மகளை மறுபடி பார்த்தான். போலாமா என்றான். உம்பா போலாம் என்று சொல்லியபடியே எழுந்து தன் கைகளை அவளுக்கு நீட்டினான். அவளும் தன் அப்பாவின் கைகளை தன் அழகிய சின்னஞ்சிறு விரல்களால் கெட்டியாக பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தன. தன் தந்தையின் நம்பிக்கைக்கு முன்னால் புற்புதர்களும் பாறைகளும் அவளுக்கு கம்பளி விரிப்பான் போலவே மென்மையாக இருந்தது. சற்று தூரம் நடந்தன இருவரும். ஆங்கே ஏதோ அலறும் சத்தம் கேட்டது. சத்தம் கேட்ட திசை நோக்கி இருவரும் வேகமாக ஓடினா. அங்கே என்ன நடந்தது? எங்கிருந்து அந்த சத்தம் வந்திருக்கும்? இந்த தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.